தஞ்சாவூர் மாவட்டத்தில் தமிழ் தாத்தா உவேசா நூற்று எழுபத்தோராவது பிறந்த நாள் விழா. உவேசாவின் திருவுருவ சிலைக்கு திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு வ. மோகனச்சந்திரன் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திருவாரூர் மாவட்டம், வலங்கைமான் வட்டம், உத்தமதானபுரத்தில் அமைந்துள்ள தமிழ் தாத்தா டாக்டர் உவேசா அவர்களின் நினைவு இல்லத்தில் நூற்று எழுபத்தோராவது பிறந்த நாள் விழாவையொட்டி அவர்களின் மார்பளவு திருவுருவச் சிலைக்கு திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு த. மோகனச்சந்திரன் ஐ ஏ எஸ் அவர்கள், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு பூண்டி கே கலைவாணன் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் தமிழ் பல்கலைக்கழக பொறுப்பு உறுப்பினர்கள் திருமதி அமுதா, திருமதி பாரதஜோதி, திருவாரூர் செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் திரு செல்வகுமார், தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் திரு பன்னீர்செல்வம்.